பொட்ட புள்ள பிறந்ததுன்னு புலிகாட்டில் பூங்குயிலே.
ஏய்
அடே இரு இரு, இங்க வாவே, தள்ளிக்கவே, அங்க போவே.
இங்க சத்தமா வரல.
நீ அங்கிட்டு போ.
அடே டேய்,
என்ன என்னடா மண்டையா தெரியுற?
முதல்ல நீ ஸ்டெடியா நின்று தூக்கிக்கிட்டு தூக்குடா, தூக்கி நிமித்து நின்று முதல்ல நீ ஒழுங்க ஒரு ரெண்டு சொல்லு வாசி, ரெண்டு சொல்லு வாசி.
ஏய் நான் சூப்பரா ஆடுவேன். அவங்க ஆடுவாங்களா? ஏய் இந்த தோலவே இந்த தோலவே.
ஆனா எதுல கரெக்டா இருக்காங்க, இதுல கரெக்டா இருக்கிறாங்க.
அவன் ஆட சொல்லு, நான் வாதிக்கிறதுக்கு.
வாசிக்கிறேன்.
நீங்க வந்து ஆடுங்க.
ஏ நல்ல வாத்தியக்காரு போலப்பா.
ஹலோ மேடம், அங்க ஏமாத்த கூடாது. நாங்களாம் பாடு பாடு.
ஏய் நீ மூடு. யாராவது கைய வச்சு கைய இப்ப நீ வாசி, நீ வாசி.
நான் நான் வாதிப்பேன்.
இப்ப நான் ஆடுறேன்.
நீ ஆடு, நீ ஆடு.
நீ வாசி. ஏய் வாசனை கொன்னுருவேன்.
பாருங்க, தெரியுதா? தெரியுதா? பாருங்க, ரெண்டு பக்கம் வாதிப்பேன். முன்னையும் வாதிப்பேன், பின்னையும் வாதிப்பேன்.
நீ அது தெரியும். நீ முன்ன பின்ன வாசுற கேசா?
தம்பி மணிவேலு, நம்ம எப்படி வாத்தியக்காரங்க? ஏய் நீ ஆடு.
ஏய் அவங்க வாத்தியக்காரங்க சரி, இப்ப நீ வாசிக்கிற கைய வச்சு மிருதம் கட்டல பறந்துரும் உங்ககிட்ட.
நான் தான். எதுக்கு நீ என்னை பார்த்து ஆடணும்?
சரிங்க.
ஆடு.
ஏ என்ன ஏய் என்ன திரும்பி பார்த்தல வாசி பண்ணிக்கே?
வம்பா அடிக்கிறேன்,
என்ன யார்
வம்பா அடிக்கிறேன், சவுண்டு வர மாட்டேங்குது.
யார்?
நீங்க சொல்லுங்க.
ஏய் நீ அப்ப வாச்ச?
அப்புறம் யார் வாதிக்கிறது?
இங்கிட்ட வாச்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அவங்க வாசிக்கல.
அவங்க ஒத்தக்கூடாது.
சரி வாசிங்க.
அவங்கள உங்கால இல்ல.
ஆமா
அம்மா எப்படி வாதிப்பேன்? வாதிக்கிற குதிரையா பறந்துக்கிட்டு போவான்.
ஏய் உதவி அங்க எங்க இருக்கு, இங்க வந்து கேக்குற.
ஏதாவது எனக்கு என்ன வாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தோல் கிடைக்கணும்.
வாசிங்க.
அவங்கள எந்த தோல் கிடைத்தாலும்
வாசிங்க வாசிங்க. ஏய் அவர் வாசிக்கிறார், நீ நாதஸ்வரம் ஊதுப்பா, நாதஸ்வரம் ஊதுப்பா.
இல்ல இல்ல, ஒருத்தர் ஊதவன நான் வாதிப்பேன். நம்மளுக்கு தான் பக்கபலம். ஏய் நீ ஆடுமா, ஆடு.
ஏய் இதுக்கு இப்படி ஒரு வாசிப்பா? இது என்னைய வாசிப்பு?
ஏய் உன்னை பார்த்தா வாசிப்பு மட்டும் வருமா? பிறகாதே சரி,
பிரகதீஸ்வரி,
பிறகாதே சரி.
ஏய் பிரகதீஷ்.
பிரகதீஸ்வரி.
உன் பேர சொல்ல தெரியாதப்ப நான் உலண்டு உலண்டுக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு வர்ற டான்ஸ் யாரு யாருன்னு கேட்டாங்க போடல. பிரகதேஸ்வரி உன் பேரை தான் சுருக்கிக்கிட்டு வைக்க வேண்டியதானே. எனக்கெல்லாம் அப்ப சுருங்க.
ஏய் பிரகதி.
பிரகதி
ஏய்
ஆமா சாமி, பிரகதி.
எப்படி நம்ம வாசிப்பு?
ஐயா
இதுல இப்படி ஒரு வாசிப்பா, இதுல இப்படி ஒரு வாசிப்பா, என் காதார நான் கேட்டதே இல்லை.
இதுல மட்டுமா? இதுல மட்டுமா?
எத்தனை ஸ்டெப்னி வச்சிருக்காருன்னு பாரு, இங்க பாரு.
ஏய் இந்த குச்சியை விட இந்த குச்சியில வாசில, இந்த குச்சி பூ, ஏ இந்த குச்சி பூரி குச்சி.
இந்த குத்திட்டி வாசி,
இல்ல அது குத்துறது.
இந்த குத்திட்டி வாசிப்பேன்.
ஆ
இந்த குத்திட்டி, இந்த குச்சி வேணுமா உனக்கு? இந்த குச்சி வேணுமா?
ஏய் பெருசா இருக்கிற குர்ரா
இது பெருசா இருந்தாலும் கணம் இல்லாம இருக்கு. ஆனா இது குட்டியா இருந்தாலும் கட்டையா டங்கு டங்கு டங்கு. உனக்கு எது பிடிக்கும்?
போடுறா.
எனக்கு இதாங்க பிடிக்கும்.
உனக்கு கட்டையா பாக்குற கருப்பு.
டேய்
அப்படின்னா என்ன ஓடுறா?
இது கருப்பு குச்சி, இது ஏன் குச்சி? அப்ப இந்த குச்சி வேணாம். அட்ரா அட்ரா அட்ரா.
ஏய் ஏய் இது என்ன கருப்பு குச்சி, அது என்ன ஓ குச்சி, இது என்னது?
இது கருப்பா இருக்குல்ல, இது கருப்பு குச்சி.
இது கருப்பா இருக்கா? கண்ணு தெரியாத முண்டமே இது.
ஐயோ
என்ன அதேதான் வருது.
ஏ சொன்னா சொன்னதாம்மா. கருப்பு குச்சினா வக்கணாவுன்னு கருப்பு குச்சி.
அது இது
இது மருதமுடி குச்சி. சத்தம் மட்டும் வரும், சங்கதி கிடைக்காது. ஆனா இந்த குச்சியில சங்கதி இருக்கா? இது கருப்பு குச்சி. அந்த போட்டு இதுதான் அமுக்குற குச்சி.
இல்ல இல்ல நல்ல நல்ல வாசிங்க.
இது அமுக்குற குச்சி. இது சத்தம் மட்டும்தான். டபுள் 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 டபுள்.
கரகாட்டம்.
நந்தவனத்தில் வந்த ராஜகுமாரி ராஜகுமாரி, நந்தவனத்தில் வந்த ராஜகுமாரி ராஜகுமாரி, அவ நடைய அவ உடைய போடி போடி போடி.
ஏ அவர் சாமானே ஒதுக்கிட்டாருப்பா,
இல்ல இல்ல நீங்க நீங்க எல்லாம் பாத்தீங்களா வாச்சார் இல்ல, இந்த குச்சி சின்ன குச்சியா இருக்கும், ஈஸியா வாச்சிட்டேன். இங்கிட்ட உருட்டை குச்சியை அடிக்க முடியல. ஒரு
சைட்ல தள்ளிட்டாரு.
எதுனாலும் அடிப்பட்டா
எங்க வச்சு அடிக்கிற?
எங்க அடிக்கிறான் பாரு, எங்க எங்க அடிக்கிறான் பாரு.
நீங்க உங்க வேலை பாருங்க. குதிரை எடுப்புக்கு போகணும். குதிரை தூக்க போறேன்.
குதிரை குதிரையை தக்க போறியா? குதிரை சேலத்தையா?
இல்ல அதுக்கு மேல செமக்க முடியாது.
தேவையில்லாத வேலை.
அந்த தவளுக்காரு சரியான வலுவானவரா இருப்பாரு இருக்கடா. அப்பாவுக்கு தோளெல்லாம் இறங்குது.
ஏ இறக்கி விடுப்பா அத.
ஆனா உண்மையிலேப்பா நீ தூக்கி பிடிக்க வேணாம்.
ஏன் என்னாச்சு?
அந்த புள்ள தூக்கி பிடிச்சாலும் ஏதாவது ஒரு உண்மையிலே இந்த
ஏங்க நீங்க எல்லாமே வாசிப்பீங்களா?
எது வேணாலும் வாசிப்பேன்.
என்னென்ன வாசிப்பிய?
நானு
70 வயசு வரைக்கும் வாசிப்பார்.
ஏ சரி.
தவுளு வாசிப்பேன், பம்பை வாசிப்பேன், குழல் ஊதுவேன்.
ஆ அதுல நீங்க ஸ்பெஷலிஸ்ட்ல கேள்விப்பட்டேன்.
அது சிறுசா இருக்கும், சிறுசா இருக்கல ஓட்ட ஓட்டையா இருக்கும்.
ஆ சரி.
வாயை வச்சு ஊதுனா, ஐயோ வாயை வச்சு ஊதுனா ஒழுக ஒழுகுனாலும் எடுக்க மாட்டேன்.
எப்படி? அதனாலதான் பல்லெல்லாம் அப்படி போச்சோ? ஏ
வாயில வச்சு ஒழுகுனாலும் எடுக்க மாட்டேன். அப்படி ஆளு.
அதனாலதான் பல்லெல்லாம் அப்படி இருக்கு.
பல்லு எதனால போன தெரியுமா?
ஏன் எதனாலங்க?
சங்கு ஊதுனதுல.
என்ன சங்கு? முரட்டு சங்கா ஊதி இருக்க போல இருக்கே.
அண்ணா இருந்தே வாய் வச்சார்ல, வச்சு ஊதுறப்போ ஒரு சைடு இழுத்துருச்சு.
சரி, அவருக்கு அப்படி, உனக்கு எப்படி?
நீ வச்சது.
ஆமா, நான் வச்சேன், நீ வந்து
மிருதங்கம் உட்காந்துக்கிட்டு வாசிக்கிறீங்க, ஆள்ரவுண்டு பக்கத்துல வச்சுட்டு வாசிக்கிறீங்க, ஹார்மோனியம் உட்கார வச்சு மிதிச்சுட்டு வாசிக்கிறாரு. ஆனா தவுளு
ஆமா.
தூக்கி போட்டு வாங்கி.
தூக்கி போட்டு வாசிக்கிறதுல உண்மையிலேயே அவங்கள ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இவ்வளவு பெரிய தவுளையும் தூக்கிக்கிட்டு நடந்துக்கிட்டு அதுல மின்னுக்க ஒரு கோட்டர் 145 ரூபாய்க்கு வாங்கி போட்டு அடிச்சு போட்டு ஏ அட்ரா அந்த 145 அகனேது நிக்க இவர் போட்டு வதக்கு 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 வதக்குன்னு அடிக்கணும். உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். நாங்க செய்வது அத்தனையுமே உங்களை சிரிக்க வைப்பதற்காக. ஆனா போட்டு கமாண்டில் கிளியில. ஆனா உங்களுக்கு வேலை இருக்குமோ இருக்காதோ, இவ்வளவு உங்களை சிரிக்க வைக்கிற நீங்க கமாண்ட்ல சின்ன வார்த்தையை போட்டு எங்களை அழுக வைக்கிறீங்க. ஆனா பவுடர் போட்டு சொல்றேன், எங்களை கமாண்டில் கிழிக்கிறவங்க
ஏங்க அது என்னங்க வார்த்தை? சின்ன வார்த்தை.
சின்ன வார்த்தையா? ஏ அந்த வார்த்தையை ஏமானி எல்லாம் நாடகம் நினைக்கிறதுக்கு ஊம்ப போடான்ற.
ஏங்க அப்படி என்ன வார்த்தை? என்னது?
அப்படியே தான் கேக்குறாங்க.
நாங்கன்னால வகுத்து வகுத்து பழப்புக்காக ஏதாவது சிரிக்க வச்சு ஒரு 1000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவன் வேலை இல்லாம உட்காந்துட்டு கமாண்டர் எழுதுறியா வர்றதையா எழுதுறியா.
இந்த தட்டுக்கு
எத்தனை வேலை வேலை வட்டி இல்லாம கமாண்ட்ல எங்களை கலாய்க்கணும்னு பார்த்தா நாசமா போயிருவேன்னு சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
என்ன ஆகும்?
அப்படி சொல்லுனே.
பவுரு போட்டு அந்த வார்த்தை சொன்னா பழிக்கும். உண்மையிலேயே மேலக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க.
ஆமா.
ஆனா இவரெல்லாம் ஒன்றரை கும்பா சோறுதுனா தானே இதை தூக்கி போட்டு அடிக்க முடியும். ஆனா மாட்டு தொலைவே இத்தனை அடி அடிக்கிறவரு.
நீங்க எவ்வளவு குண்டா தின்னீங்க? நீங்க தூக்கிட்டே நிக்கிறீங்களே.
ஏம்மா ரொம்ப நேரம் பேசாதம்மா, இங்க மூச்சு வாங்குறேன், காலு கிடுகிடுன்னு நடங்குது.
தூக்க முடியலம்மா, நான் அதாவது தாங்கி பிடிக்கிறேடா,
தாங்கி பிடிச்சதை விட மாட்டேங்கிறியாடா?
நீ கொஞ்சம் பிடிச்சி விடுறியா?
என்னத்த எனக்கு வேற வேலை இல்லையா?
எத எந்த சாக்குல விடுறான் பாரு, உலக்கைய பிடிக்கிற ரெடி பண்றியான்.
போயாமலாயிட்டு என்ன நகண்டு போகாம தவழ்ந்து போறாரு.
முன்ன தூக்க முடியல, அவ இங்க உள்ள எல்லாம் தூக்கி போட்டுட்டு தான் நகர் நடக்க முடியல. அதனால இந்த இடத்துல.